இன்னும் சில தினங்களிலே ரமலானை நாம் இருக்கின்றோம் அந்த ரமலானை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்திலே அகலன் ரமதான் என்கிற இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது சலஃபால்கள் ரமலான் வருவதற்கு முன்னிருந்தே அல்லாஹ்விடம் ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருமாறு துவா செய்து கொண்டிருப்பார்கள் மிக ஆவலோடும் ஆசைகளோடும் ரமலானை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் ரமலான் வந்துவிட்டால் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அவர்களிடம் காணப்படும் நவியல் நாயகம் சல்லாஹூ அலிஹ் வசல்லம் அவர்களும் கூட ரமதான் வந்துவிட்டால் சஹாபாக்களிடம் சொல்லுவார்கள் அத்தாக்கும் ஷஹ்ரு ரமதான் ஷஹ்ரு ஹைரின் பரக்கா உங்களுக்கு ரமதான் வந்துவிட்டது ஹைரும் நன்மைகளும் பரக்கத்தும் அபிவிருத்தியும் நிறைந்த மாதம் வந்துவிட்டது என்று மகிழ்ச்சியோடு சஹாபாக்களிடத்திலே சொல்லுவார்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகளே ஈமானோடு தக்குவாவோடு இருந்த அந்த மக்கள் ரமதானை அடைந்து கொள்வதில் அவ்வளவு ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் அவர்களுடைய வரலாற்றை படிக்கிற போது தெரிந்து கொள்ள முடிகிறது நம்முடைய நிலைமைகளை சற்று நாம் எடுத்து பார்க்கிற போது ஆன்மீக ரீதியில் மிகப்பெரிய ஒரு வறுமையிலும் பஞ்சத்திலும் நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம் இமாதத்துகள் நம்மிடத்திலே குறைந்த அல்லது இமாதத்துகளின் மீது ஆர்வம் இல்லாத ஒரு நிலையிலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருப்பதை யாருமே மறுக்க முடியாது சகாபாக்களை எடுத்து பார்க்கிற அவர்கள் அல்லாஹோடு எப்படியான தொடர்பில் இருந்தார்கள் அல் குரானோடு எவ்வாறான தொடர்பில் இருந்தார்கள் இபாதத்துடைய விஷயத்தில் அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்தது என்பதையெல்லாம் பார்க்கிற போது நாம் ஆச்சரியப்படுகிறோம் அதே நேரத்தில் கைசேதப்படுகிறோம் அல்லாஹூத்தால நபிகல் நாயம் சல்லா செல்லம் அவர்களுக்கு முனாஃபிக்குகளை அடையாளப்படுத்தி அவர்களுடைய சில தன்மைகளை அல் குரானிலே சொல்லி காட்டுகிறார் ரசல்லா அவர்களுடைய காலத்தில் நபியல் நாயம் சல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக காணப்பட்டவர்கள் அந்த முனாஃபிக்குகள் ஏனென்றால் தங்களை சஹாபாக்களோடு சேர்ந்து மறைத்து கொண்டவர்கள் ஈமான் கொண்டவர்களை அவர்கள் சந்திக்கிற போது நாங்களும் என்று சொல்லிக்கொண்டு ஒன்றாக இருந்தவர்கள் இந்த முனாஃபிக்குகளை அல்லாஹுத்தாலா சொல்லுகிற நேரத்தில் முனாஃபிக்குகள் நரகத்தின் ஆக கீழ்தட்டிலே இருப்பார்கள் என்று அல்லாஹுத்தாலா சொல்கிறான் அதே நேரத்தில் அவர்களுடைய சில பண்புகளை சொல்லுகிற போது இதா காமு இல காமு குசாலா அவர்கள் தொலை வந்தால் சோம்பேறிகளாகத்தான் தொலை வருவார்கள் தொழுகைக்கு வந்து நின்றால் உயிரோட்டமாக தொழுகையில் நிற்க மாட்டார்கள் சோம்பேறிகளாகத்தான் அவர்கள் தொழுகைக்கு வந்து நிற்பார்கள் அவர்கள் தொலை வருவதும் ஏனைய நல்ல காரியங்களையும் செய்வதற்கு முன் வருவதும் மற்றவர்களுக்கு கொள்வதற்காக வேண்டித்தான் குரூன் அல்லாஹ் இல்லா கலீலா அவர்கள் அல்லாஹுவை மிக குறைந்த அளவில் தான் திக்ரு செய்வார்கள் என்று அல்லாஹு சொல்கிறார் அன்புள்ள சகோதர சகோதரிகளை ஈமானின் மிக உச்சகட்டத்திலே இருந்த சஹாபா பெருமக்கள் தங்களிடத்திலே நிஃபாக் இருக்கிறதோ என்று அஞ்சு கொண்டே இருந்தார்கள் ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்களுடைய உம்மத்தில் நபியல் நாயம் சல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு அடுத்ததாக சிறந்த மனிதர் யார் என்று நம்மிடம் கேட்டால் யாரை சொல்லுவோம் அபூபக்கர் சித்திக் ரதி அல்லாஹுவான் இந்த அபூபக்கர் சித்திக் ரதி அல்லாஹுவான் அவர்கள் தன்னிடம் நிஃபாக் இருக்கிறதோ என்று அஞ்சினார்கள் அவர்களுக்கு அடுத்ததாக சிறந்தவர் யாரு உமர் பின் ஹத்தாப் ரோதையல்லாக அன்ஹு அவர்கள் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய ரகசிய தோழராக இருந்த ஹுதைஃபா ரோதையல்லாக அவர்களிடம் போய் நபிகள் நாயம் சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் வஃபாத்தான பிறகு முனாஃபிக்களுடைய பேர் லிஸ்ட் உன்னிடம் இருக்கிறது நபிகள் நாயம் சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் தந்திருக்கிறார்கள் அந்த லிஸ்டில் என்னுடைய பேரும் இருக்கிறதா என்று பார்த்து சொல் என்று கேட்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு அச்சத்தோடு அவர்கள் இந்த நிஃபாக்குடைய விஷயத்தில் இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம் ஆனால் முனாஃபிகளுடைய தெளிவான அடையாளங்கள் நம்மிடம் இருக்கின்றன தொழுகைக்கு வந்தால் சோம்புறைகளாக வருவது அமல்கள் செய்கிற போது மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும் என்ற அந்த உணர்வு உள்ளத்தில் ஊசலாடி கொண்டிருப்பது அல்லாஹ்வை விக்ரி செய்கிற விஷயத்தில் பொடுபோக்கு இருப்பது ஆனால் இப்படியான பண்புகள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்கிறது என்று தெரிந்தும் கூட நம்மை நாம் எப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் தான் சுவர்க்கவாசிகள் சிலர் என்ன நினைக்கிறாங்க என்றால் எனக்கு சுவர்க்கத்திற்கு சர்டிபிகேட்டை கிடைத்து விட்டது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய பேச்சு அவர்களுடைய நடத்தை ஒவ்வொன்றை பார்க்கிற போதும் அவர்கள் நான் தான் சுவர்க்கவாசி என்று சொல்லக்கூடிய முறையில் நடந்து கொள்வதையும் பேசுவதையும் பார்க்கிறோம் உண்மையில் இந்த நிலைமை நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால் நம்முடைய உள்ளங்களிலே கரைகள் நிறைந்து விட்டன என்பதை தான் உணர்த்துகின்றன அல்லாஹு ஒரு மனிதனுடைய வெற்றியின் அடிப்படையாக உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை கூறுகிறார் அமல்கள் செய்வது என்பது வெற்றிக்குரிய அடையாளம் கிடையாது வெற்றிக்குரிய அடையாளம் வந்து உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் ஒரு வருகிறது சில சகாபாக்கள் நபிசுல்லா ஒரு பெண்மணியை பற்றி சொல்கிறார்கள் ஒரு பெண்மணி இருக்கிறார் அந்த பெண்மணி இரவு வேளைகளில் அதிகமாக நின்று வணங்குகிறார் இரவு வேளைகளில் அதிகமாக நின்று கூடுதல் கவனம் செலுத்துகிறார் பகல் வேளைகளிலே அதிகமாக சுண்ணத்தான நோன்புகள் நோக்கிறார் இப்படி அந்த பெண்ணை சிலாகித்து சொல்லிவிட்டு மேலதிகமாக ஒரு தகவல் சொன்னார்கள் என்றாலும் அந்த பெண்மணி தன்னுடைய அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுக்கிறார் என்று சொன்னார்கள் அவர்கள் இஸ்லாமர்கள் ரசல்லா அவர்கள் இங்கே எதை வலியுறுத்துகிறார்கள் என்றால் தொழுகை நோன்பு இவ்வாறான வணக்கங்கள் உள்ளத்தை மாற்ற வேண்டும் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும் உள்ளத்தை மாற்றாத உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தாத இந்த அமல்களால் பிரயோசனம் இல்லை என்பதை ருசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு உணர்த்துகிறார்கள் நம்முடைய நிலைமை உள்ளம் கரைபடிந்ததாகவே காணப்படுகிறது அல்லாஹு தால சூரத்துல் அன்பால் இரண்டாவது வசனத்தில் சொல்லும்போது إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا عند سلفران உண்மையான மூமின்களிடம் இன்னமல் மூமினூன் என்றால் உண்மையான மூமின்கள் அவர்கள் தான் ஒரிஜினல் மூமின்கள் அந்த மூமின்களிடம் அல்லாஹ் நினைவுபடுத்தப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் பயப்படும் வஜிலத் குலூபுகும் அவர்களுடைய உள்ளம் பயப்படும் அவர்களிடம் அல்லாஹுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்று சொல்கிறார் இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன என்பதை இந்த வசனத்தோடு உரசி பார்க்க வேண்டும் அல்லாஹ் என்றால் பயம் வரக்கூடிய உள்ளத்தை நாம் சுமந்திருக்கிறோமா அல்லாஹுடைய வேத வசனங்கள் நம்முடைய ஓதி காண்பிக்கப்படும் போது ஈமான் அதிகரிக்கிறதா அல்லாஹ் என்கிற போது பயம் வந்து வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்படுகிற போது ஈமான் அதிகரிக்கிற அந்த உணர்வை பெற்றால் அலம்ல ஆனால் உள்ளத்தில் எந்த மாற்றமும் இல்லை அல்லாஹ் என்று சொன்னால் சிம்பிளாக எடுத்துக்கொண்டு போகிறோம் இன்றைக்கு சமுதாயத்தில் நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹின் மீது பொய்ச்சத்தியம் செய்வது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் கேட்டால் என்ன சொல்றாங்க தெரியுமா கஃபாரா கொடுக்கலாம் அல்லாஹ் மீது பொய்யாக சத்தியம் செய்து விட்டு நீங்கள் இவ்வாறு அல்லாஹின் மீது சத்தியம் செய்தீர்களே என்று கேட்டால் அது பொய்யா தான் சத்தியம் செய்தேன் அதுக்கு கஃபாரா கொடுத்தா முடிஞ்சது சில நேரங்களில் சில ஊர்களில் சில ஜமாத்துகள் என்ன செய்வார்கள் என்றால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் சத்தியம் செய்வீர்களா என்று கேட்டுட்டு மஸ்ஜிதிற்கு அழைத்து வந்து மிம்பருக்கு பக்கத்தில் வைத்து சத்தியம் செய்ய சொல்லுவார்கள் ஆனா அந்த மக்கள் ஒரு பயமும் இல்லாமல் மிம்பருக்கு பக்கத்தில் வைத்து அல்லாஹின் மீது சத்தியம் செய்வதை பார்க்கிறோம் பொய்யாக அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்றால் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டாலே அவர்களுடைய உள்ளத்தில் பயம் வரும் ஈசா அலே இஸ்லாம் அவர்கள் அவர்களுடைய காலத்திலே ஒரு மனிதன் திருடுவதை பார்க்கிறார்கள் பார்த்தவர்கள் அவனை கையும் பிடித்து அவனிடத்தில் போய் கேட்டார்கள் நீ போது திருடுனாய் அல்லவா என்று நேரடியாக கண்களால் பார்க்கிறார்கள் போய் நீ திருடினாய் அல்லவா என்று கேட்கும் போது அவன் உடனே சொன்னான் இல்லாகும் வணக்கத்திற்கு தகுதியான உண்மையான இலா அல்லாக வைத்தவர் யாரும் இல்லை அவன் மீது சத்தியமாக சொல்லுகிறேன் நான் திருடவில்லை என்று நம்ம என்ன பண்ணுவோம் சோர்களே நம்ம கண்ணால நேரடியா பார்த்திருக்கிறோம் அவன் இப்படி செய்கிறான் நம்ம கோவம் வருமா இல்லையா அவனோடு சண்டை போடுவோமா இல்லையா ஈசாலை இஸ்லாம் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா அவன் அங்கே அல்லாஹின் மீது சத்தியம் செய்ததனால் சொன்னார்கள் நீ அல்லாஹின் மீது சத்தியம் செய்கிறாய் ஆமன் பி ரப்பி நீ சத்தியம் செய்த என்னுடைய அல்லாஹை நான் ஈமான் கொண்டிருக்கிறேன் ஐநாய என்னுடைய இரண்டு கண்களும் பொய் சொல்லிவிட்டன என்று அவனை விட்டுட்டு போயிட்டான் இதுதான் உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறவருடைய நிலை குரான் வசனம் ஓதப்பட்டால் ஓதுகிற போது நபி நாயம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் அழுவார்கள் ஓதுவதை கேட்கிற போது அழுவார்கள் சில நேரங்களில் இப்னு மசூர்லே எல்லானோர்கள் சொல்கிறார் ஒரு நாள் அல்லாஹுடைய தூதரனிடம் வந்து இப்னு மசூதே குர்வானை ஓது என்றார்கள் யாரோ சொல்ல எது நீங்கள் தான் உங்கள் மீதுதான் குர்வான் அருளப்பட்டிருக்கிறது உங்களுக்கு நான் ஓதி காண்பிக்கவா என்று கேட்டார்கள் ரசி அவர்கள் சொன்னார்கள் இப்னு மசூதே மற்றவர்கள் ஓதி அதை நான் கேட்க விரும்புகிறேன் கேட்பதும் ஒரு சுண்ணா என்பதை கற்றுத்தருகிறார்கள் இபு மசூத் அல்லானோர்கள் ஓதுகிறார்கள் ஓதிக் கொண்டு போகும்போது ஒவ்வொரு சமூகத்திலிருந்தும் ஒரு சாட்சியாளரை கொண்டு வந்து உலகத்தில் வந்த ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்தும் ஒரு சாட்சியாளரை கொண்டு வந்து அவர்கள் எல்லோருக்கும் சாட்சியாளராக உண்மையாக்கினால் எப்படி இருக்கும் என்று அல்லாஹுத்தாலா கேட்கக்கூடிய அந்த வசனம் வருகிற போது அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் இபு மசூதை பார்த்து மசூத் இபு மசூதை போதும் நிறுத்து என்றார்கள் இபு மசூத் இல்லாதவர்கள் சொல்லுகிறார்கள் நான் நிறுத்திவிட்டு பார்க்கிறேன் அல்லாஹுடைய தூதரின் கண்களால் கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது குர்ஆன் ஓதும் போது அவர்கள் அழுதார்கள் ஓதுவதை கேட்கும் போது அழுதார்கள் அதே நிலையை சஹாபாக்களிடமும் பார்க்கிறோம் ஏனென்றால் குர்வான் ஓதுவதை கேட்டால் ஈமான் அதிகரிக்க வேண்டும் ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன என்று கேட்டால் ஓதுவது என்பதே ஒரு கஷ்டமான விஷயம் சென்ற ரமலானில் சில நேரங்களில் சில சகோதரர்கள் குர்ஆனை ஒரு தடவை ஓதி முடித்திருப்பார்கள் பெண்களை பொறுத்தவரையில் இரண்டு மூன்று தடவைகள் ஓதியவர்களும் இருப்பார்கள் இப்ப அடுத்த ரமலான் இருந்து கொண்டிருக்கிறோம் வரப்போகிறது அதற்கிடையில் எத்தனை தடவைகள் நீங்கள் குருவானை உதவி முடித்தீர்கள் என்று கேட்டால் நமக்கு அது கஷ்டம் இல்லாமன் ரஹிம ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் ஒரு தடவை கூட உதவி முடிக்கவில்லை உறுதியாக சொல்லலாம் என நம்ம நிறைவேற்ற கேட்டிருக்கிறோம் போக குர்ஆன் நமக்கு வகுப்புகளில் சொல்லித்தரப்படுகிறது பயான்களில் கிளாஸ்களில் அந்த குர்ஆன் வசனங்களை சரிமடுத்த போது நமக்கு அழுகை வருகிறதா என்று கேட்டால் கிடையாது அந்த குர்ஆன் வசனங்களுடைய பொருள் நம்முடைய உள்ளங்களில் ஈமானை அதிகரிக்க செய்ததா என்று கேட்டாலும் அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடையாது இதுதான் நம்முடைய இன்றைய நிலையாக இருக்கிறது அதே போன்று நம்முடைய நிலைமையை நம்ம பார்க்கிற போது நன்மைகள் மிஸ் ஆகி போனால் நன்மை செய்யக்கூடிய சான்சஸ் மிஸ் ஆனால் சலபு சாலியின்கள் அதற்காக வருத்தப்பட்டார்கள் கைசேதப்பட்டார்கள் தபுக்கு யுத்தத்திற்காக ரசோல்லா அலி அவர்கள் ஒரு அழைப்பு விடுக்கிறார்கள் இந்த கஷ்டமான நேரத்தில் செல்ல போகிற படையை யார் தயார் செய்கிறாரோ அவருக்கு சுவர்க்கம் என்று சொன்னார்கள் அப்ப ரசோல்லா அலி அவர்கள் அதன் மூலம் அந்த படைக்கு தேவையான பொருளாதார உதவிகளை கேட்கிறார்கள் சகாபாக்கள் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போடுகிறார்கள் சில சகாபாக்கள் வீட்டுக்குள் போய் பார்க்கிறார்கள் இரண்டு கையளவு பேரிச்சம்பளம் மட்டும்தான் இருக்கிறது அதை கொண்டு வந்து போடுகிறார்கள் சில சகாபாக்களுக்கு ஒரு அள்ளு பேரிச்சம்பளம் தான் இருக்கிறது அதை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் அல்லாஹு சொல்லுகிறான் சில சகாபாக்கள் வந்து அல்லாவுடைய தூதருக்கு முன்னால் நின்று கொண்டு அழுகிறார்கள் வடிவதை நீ பார்க்கிறீர் எதற்காக அவர்கள் அழுகிறார்கள் தெரியுமா இந்த யுத்தத்திற்கு தங்களிடம் செலவு செய்வதற்கு எதுவுமே இல்லை என்ற கை சேதத்திலும் கவலையிலும் அவர்கள் உனக்கு முன்னால் அழுது கொண்டு நிற்கிறார்கள் என்று குரானில் அல்லாஹ் அவர்களை அடையாளப்படுத்துகிறார் ஒன்றும் இல்லை கொடுப்பதற்கு இல்லை என்ற கை சேதத்தினால் நின்று கொண்டு அழுகிறார்கள் என்றால் இதுதான் உள்ளம் பரிசுத்தமாக இருப்பதற்குரிய இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்னவென்றால் உட்கார்ந்து மஸ்ஜிதுக்கு பக்கத்திலேயே பேசிக்கொண்டு நிற்கிறோம் தொழுது முடிந்து விடுகிறது ஸ்பீக்கர்ல தொழுகை நடத்துவது கேட்கிறது டீ உட்கார்ந்து உட்கார்ந்திருக்கிறோம் அல்லது நண்பருடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கிறோம் தொழுது முடிந்து விட்டது ஜமாத் மிஸ் ஆகி விட்டது என்கிற கை செய்த நமக்கு கிடையாது உண்மையிலே எனக்கு நீங்கள் ஜட்ஜ் பண்ணவும் முடியாது உங்களுக்கு நான் ஜட்ஜ் பண்ணவும் முடியாது ஆனால் நம்ம எல்லோருக்கும் மனச்சாட்சி இருக்கிறது எனக்கு இவ்வாறு ஜமாத் மிஸ் ஆகிவிட்டது என்று கை செய்தப்பட்டவர்கள் எத்தனை பேர் யாராவது கை செய்தப்பட்டு சரி ஜமாத் மிஸ் ஆனது பிறகு கொஞ்சம் லேட்டாக எழுதிட்டீங்க அலமது இல்ல கைசேத படில்ட்டீங்க இரவு முழுக்க விழித்திருக்கிறோம் எதற்காக விழித்திருந்தோம் தாய் சுக இருக்கிறார் பக்கத்தில் உட்கார்ந்து விழித்திருந்தோம் குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கிறது அந்த குழந்தைக்காக வேண்டி விழித்திருந்தோம் அல்லது ஒரு ஒரு சமுதாய பணிக்காக விழித்திருந்தோம் இப்படி விழித்திருந்தோமா என்று கேட்டால் இல்லை டிவிக்கு முன்னால் உட்கார்ந்திருந்தோம் கேரமுக்கு முன்னால் உட்கார்ந்திருந்தோம் நண்பர்களுக்கு முன்னால் உட்கார்ந்திருந்தோம் எல்லோரும் போன பிறகு ஃபோன் எடுத்து அதை ஓன் பண்ணி அதற்கு முன்னால் விழித்துக்கொண்டிருந்தோம் கொண்டிருந்தோம் டைம் போனதே தெரியவில்லை பார்க்கிறோம் பன்னிரெண்டரை ஒரு மணி மிக வேதனையோடு ஃபோனை வைக்கிறோம் அல்லது நம்மை அறியாமல் தூக்கம் போகிறது உதவும் கிடையாது திக்ரும் கிடையாது துவாவும் கிடையாது அப்படியே தூங்குகிறோம் நாலு மணிக்கு முன் அஸ் அலா துகை ரொம்ப அஸ் அலா துஹை ரொம்மின் என்று அழைக்கிறார் காதுக்கு விழவில்லை விழித்து பார்க்கிறோம் சூரியன் உதித்து விட்டது குளித்து காலை உணவை உண்டு வேலைக்கு போகிறோம் அன்று ஃபஜ்ர் தொலைவில்லை என்று நம்மில் எத்தனை பேர் கை செய்தப்பட்டோம் தொழுகை தவறிவிட்டது என்பதற்காக அன்று அழுதவர்கள் உண்மையில் நம் எல்லோருக்கும் அந்த அனுபவம் இருக்கிறது பஜ்ரு தொழுகை இப்படி நிறைய பேருக்கு மிஸ் ஆகி இருக்கிறது அதற்காக வேண்டி அன்றெல்லாம் அழுதவர்கள் சூரியன் உதித்த பிறகு பஜ்ரு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு யா அல்லாஹ் என்னுடைய பொது என்னுடைய பலவீனத்தினால் இன்று ஃபஜ்ரு தொழுகையை நான் தவற விட்டு விட்டேன் யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று அன்று துவா செய்து அன்று முழுக்க அஸ்தஃபருல்லாஹ் அல் அதீம் அல்லது இலா இலாஹ இல்லாஹு அல் ஹையுல் கையும் அச்சூபு இலேஹ் அல்லது அஸ்தஃபருல்லாஹ் அச்சூபு இலேஹ் என்று சொல்லி நுகர் தொழுகை நேரகாலத்தோடு பள்ளிக்கு சென்று முன்னால் தொழ வேண்டிய நான்கு ரகா சுண்ணத்துகளையும் தொழுது விட்டு அல்லாஹுடத்திலே யா அல்லாஹ் இன்று ஃபஜ்ரு தொழுகை நான் வீணாக்கி விட்டேன் யா அல்லாஹ் என்று நம்மில் எத்தனை பேர் அழுதிருப்போம் அழுதவர்கள் அல்ஹம்துலில்லா சொல்லுங்க ஆனால் நம்ம பெரும்பாலானுடைய நிலை என்ன என்றால் அது ஒருவனுடைய மூக்கில் ஈ வந்து உட்கார்ந்ததை போன்றுதான் இதுபோன்று வணக்கங்கள் மிஸ் ஆகின்றன வணக்கங்கள் மிஸ் ஆகி போகின்றன அல் குர்வானை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு மிஸ் ஆகி போகிறது ஒரு ஃபீலிங் கிடையாது ஆனால் அதற்கு மாற்றமாக ஒரு மெட்ச் மிஸ் ஆகிவிட்டால் ஒரு மிஸ் ஆகிவிட்டால் அல்லது ஒரு அப்பாயின்மெண்ட் மிஸ் ஆகிவிட்டால் எவ்வளவு கைசதப்படுற இவைகளெல்லாம் நம்முடைய உள்ளத்தின் நிலைமையை நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஆதாரங்களாக இருக்கின்றன